வாசிங்க, 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. அவள் அரிக்கட்டுக்கள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும், அவளை ஈனம் பண்ண வேண்டாம் என்றார். நல்லா கவனிங்க, இந்த அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கி கொள்ளட்டும். இப்போ அவ இதுக்கு முன்னாடி எங்கே பொறுக்கிக்கிட்டு இருந்தா, எங்கே எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயல் அறுக்கிறவர்களுக்கு பின்னால் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன விட்டுட்டு போகிறாங்களோ அதை தான் எடுக்க முடியும். ஒரு லிமிட் அது. அவங்க என்ன கொடுத்துட்டு போகிறாங்களோ, அவங்க என்ன மிச்சம் மீதி வைக்கிறாங்களோ அதை தான் எடுக்க முடியும். அதை தாண்டி ஒன்றும் எடுக்க முடியாது. அந்த அவங்க சிந்துறாங்க பார்த்தீங்களா, அது என்னவா இருக்கும் தெரியுமா? பொதுவாக நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அவங்க தி பெஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க சிந்துறது எதுவாக இருக்கும்? அந்த மிச்ச மீதி அவங்க எது வேணான்னு விடுறாங்களோ அதுதான் வரும். அதே மாதிரி தான் இந்த ஊழியக்காரங்க நமக்கு போதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது அவங்க சிந்துகிற காரியம். ஆனால் பெஸ்ட்டு ஒரு இடத்துல இருக்கும். இவங்க அரிக்கட்டை எடுத்துகிட்டு அறுத்துக்கிட்டே போனாங்கல்ல, அறுத்துக்கிட்டே போனதில் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? எல்லாரும் கட்டுக்கட்டாக அறுக்கட்டுகளை மாக்கி கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு இடத்துல அடுக்கிடுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு போவாசு, நீங்கள் என்ன செய்யுங்க, அவளை உங்களுக்கு பின்னாடி பொறுக்க சொல்ல வேண்டாம். இப்போ எங்கே பொறுக்க சொல்லுங்க, அரிக்கட்டுகளுக்கு நடுவே பொறுக்க சொல்லுங்க. ஏன் இப்போ ஒரு ப்ரொமோஷன். அரிக்கட்டுகள்ங்கிறது எதற்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு சுதந்திர வீதம். சுதந்திர வீதம்னா இப்போ உதாரணமாக யோசேப்பு சொல்கிறார் இல்லையா, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 37ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க, 37:7.
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
இந்த அரிக்கட்டுகள் என்பது என்னன்னா சுதந்திர வீதம். அதாவது சேஷ்டபுத்திரம் பாகம், இந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்கான அந்த சகோதரத்துவம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வெளியே இருந்த ரூத்தை எங்கே வந்து எடுத்துக்க சொல்கிறாரு? அரிக்கட்டுகளுக்கு நடுவே வந்து எடுத்துக்கொள்ள சொல்கிறார். அரிக்கட்டுகள் அப்படிங்கிறது சுதந்திர வீதம். நாம் எல்லாரும் சகோதரர்கள். மற்ற சகோதரர்களை பார்த்து சொல்கிறான், ஏன் அரிக்கட்டு பெருசாக இருந்துச்சு? அப்போ அரிக்கட்டுகள் என்பது கோத்திரத்துக்குள்ளே இருக்குது, தேவனுடைய சுயாதீனத்துக்குள்ளே இருக்குது, அவருடைய சுதந்திர வீதம் அதில் இருக்குது. மற்றதெல்லாம் வெளியே புறம்பே பின்னாடி பொறுக்கிக்கிட்டே வந்தாங்க. இப்போ ரெண்டாவது ரூத்துவை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்ன? நீ என்ன பண்ணு, ஸோ புறம்பே இருந்தது போதும், இப்போ எங்கே வந்துரு, அரிக்கட்டுக்கு உள்ளே வந்துரு. அது சிந்திர காரியம், இது சிந்திர காரியம் இல்லை. அரிக்கட்டு ஏற்கனவே கட்டி வச்சிருக்கு, the best. சுதந்திர விதத்துக்குள்ளே ரூத்தை கொண்டாந்துட்டார். வாசிங்க எபேசியர் 2:12 வாசிங்க.
அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள்.
காணியாட்சிக்கு புறம்பே, பின்னாடி வெளியே இருந்தோம்.
அறுக்கிறவர்களுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தோம். நாம் அதை கிடைக்கிறத எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, 13ஆம் வசனம் வாசிங்க.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
சமீபமாய் உள்ள கொண்டாந்துட்டார், அரிக்கட்டுக்குள்ள கொண்டாந்துட்டார். இப்போ நாம் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்கள் எங்கே எடுக்க போறீங்க தெரியுமா? அரிக்கட்டுகளுக்கு நடுவே எடுக்க போறீங்க. அதோட அர்த்தம் என்ன? நான் சிந்துகிறதை எடுக்க போகிறதில்ல, சிறந்ததை எடுக்க போகிறேன். அரிக்கட்டுகள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்க? கட்டி கொண்டாந்து the best வச்சிருப்பாங்க, வேஸ்டெல்லாம் சிந்த விட்டுருப்பாங்க. இப்போ அரிக்கட்டுகள் என்பது என்ன? இருக்கிறதுலையே பெஸ்ட்டு அறுத்து கொண்டாந்து கட்டி அதை வியாபாரத்துக்கோ எதுக்கோ கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, அரிக்கட்டுகளுக்கு நடுவே நீ எடு. ஏன்? இதுவரைக்கும் எடுத்தது வேஸ்ட். அவன் பெஸ்ட்டெல்லாம் அறுத்துக்கிட்டே போவான், மிச்சம் மீதி ஏதாவது கிடைக்கும், அதை எடுத்துக்கோ. கானானிய ஸ்திரீ சொல்கிறாங்க இல்லையா, இயேசுக்கிட்ட வந்து, அப்பம் யாருக்கு இருக்கட்டும், இஸ்ரவேலுக்கு இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு இருக்கட்டும், எனக்கு என்ன கொடுங்க, மேஜையிலிருந்தும் துணிக்கைகளை கொடுங்க, அதை கொடுத்துருங்க. அவங்க ஒரு காலத்தில் கேட்டது துணிக்கை. கர்த்தர் சொன்னார், உன் விசுவாசம் பெரியது, உன் விசுவாசம் பெரியது. எதை பெரியது? பெருசுன்னா ஒரு அளவு இருக்கணும்ல. பெருசுனா இன்னொன்று ஒரு எதோடைய கம்பேர் பண்ண தானே பெருசு. இஸ்ரவேலுக்கு எது தெரியுமா விசுவாசம்? ஆபிரகாம் விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியாய் எண்ணினார். இஸ்ரவேல் விசுவாசத்தினால் ஆரம்பிக்கப்பட்டவங்க. இப்போ இயேசு சொல்றாரு, அவர்கள் விசுவாசத்தை பார்க்கிலும் உன் விசுவாசம் பெரியது. அவன் மேஜையில் உள்ள அப்பத்தை சாப்பிட்றான், நீ துணிக்கையை கேட்குற. ஆனால் கர்த்தர் என்ன கொடுத்தார் தெரியுமா? துணிக்கையை கொடுக்கல, அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு நம்ம கையில் கொடுத்துட்டார். இப்போ நம்மளை சுதந்திர வீதத்துக்குள்ள கொண்டாந்துட்டார். நீங்களும் நானும் இனி நாம் சிந்துகிறவர்களை பொறுக்கிறவர்கள் அல்ல, சுதந்திர வீதத்துக்குள் எடுக்கிறவர்கள். இப்போ நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்காரு வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். இப்போ நாம the best எடுக்க போறோம் ஆண்டவர்கிட்ட இருந்து. ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது தி பெஸ்ட்டாக கேட்கணும். ஏன்? அவர் எங்கள் அப்பா, நான் என்னை அரிக்கட்டுக்குள்ளே கொண்டாந்துட்டார். இனி எனக்கு அந்த இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? இருக்கிறதுலே ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம். 2-3 மைண்ட் செட் இருக்குது, அதெல்லாம் மாற்றணும். முதல்ல நமக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது, டிஃபால்ட்டாகவே இருக்குது. இஸ்ரவேலர்கள் ரொம்ப பெரியவங்க, அவங்க ரொம்ப அழகானவங்க, கர்த்தருக்கு ரொம்ப பிரியமானவங்க, நாம் என்றைக்கு இருந்தாலும் ரெண்டாவது தான் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லவே கிடையாது. கர்த்தர் யாரையுமே பாரபட்சமாய் பார்க்கிறவர் இல்லை. இஸ்ரவேலுக்கு என்ன சுதந்திர வீதமோ அதே சுதந்திர வீதத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வச்சிருக்கிறார். அவனுக்கு என்ன ஆசீர்வாதமோ நமக்கு வச்சிரு. நான் இன்னும் சொல்லுவேன், அவனை விட ஒரு படி மேலானதை நம் கையில் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். இப்போ அவனுக்கும் அது இருக்கு, ஆனால் கர்த்தர் நமக்கு அதை மேலானதை கொடுத்து வச்சிருக்கிறார். நாம் அரிக்கட்டுக்குள்ளே இருக்கிறவங்க. இது முதல்ல இந்த மைண்ட் செட் மாற்றணும். ரெண்டாவது, இந்த தாழ்த்துறங்கிற பேரில் சில காரியங்கள் நம்ம செய்கிறோம். என்ன காரியம் செய்கிறோம்? ஆண்டவர் பார்த்து ஏதாவது செஞ்சால் போதும், சிலர் சொல்லுவாங்க, இந்த குப்பை நீங்களான குப்பையா, நீங்களான குப்பைனே வச்சுக்கோங்களேன், குப்பையை சர்ச்சைக்கு நடுவில் வைக்கலாமா? நம்ம தாழ்த்துறோங்கிற பேரில் என்ன சொல்கிறோம்? குப்பை அது இல்லை. இப்போ கர்த்தர் நம்ம ஒரு காலத்தில் நாம் எப்படி இருந்தோம்? புழுதியில் குப்பையில் இருந்தது உண்மை. இன்னைக்கு ராஜாக்களோடு கூட கர்த்தர் நம்மை உட்கார வைத்திருக்கிறார். தாவீது ஆடு மேய்க்கிறவனாய் இருந்தது உண்மை. ஆனால் கர்த்தர் அவனை ராஜாவாக்கி உட்கார வச்சிருக்கிறார், சிங்காசனத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கணும். ஆனால் வரவங்கிட்டலாம் தாவீது, ஐயோ நான் ராஜா இல்லைங்க, நான் ஒரு மெய்ப்பன், நான் ஒரு மெய்ப்பனா சொல்லிக்கிட்டு இருந்தார். அவன் எடுத்தான், கத்தி எடுத்தான், சண்டை போட்டான். உள்ளுக்குள்ள தாழ்மை இருக்கணும். இந்த தாழ்மை தாழ்வு மனப்பான்மையை கொண்டாந்துடக்கூடாது. உங்களுக்கும் எனக்கும் சுதந்திர வீதம் இருக்குது. அரிக்கட்டுக்கு நடுவில் வச்சிருக்கிறாரு. எங்கள் அப்பா என்னை கொண்டு வந்து புறமே இருந்த என்னை, காணியாட்சிக்கு புறமே இருந்த என்னை காணியாட்சிக்கு நடுவில் உட்கார வச்சிருக்கிறார். இன்னைக்கு அவர் எனக்கு நியமித்தவைகள் மேலானவைகள். இன்னைக்கு நான் எடுக்கிற காரியம் இருக்கு பாருங்க, இது ஏதோ சிந்துர காரியத்தை எடுக்கல. ஒரு நாள் அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு கர்த்தர் வச்சிருக்கிற இடம் எது தெரியுமா? அரிக்கட்டுக்கு நடுவில் the best. கர்த்தர் எனக்கு கொடுத்ததெல்லாம் the best. இருக்கிறதுலேயே ஆண்டவர் கொடுத்துருக்கிற the best எது தெரியுமா? உங்கள் கையில் உள்ள பரிசுத்த வேதாகமம், அவர் கொடுத்த ரட்சிப்பு, அவர் கொடுத்த அபிஷேகம், இதெல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டு. இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லையே. இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்குள்ளே இருக்கிற அவங்களுக்கே ஒரு காலத்தில் கிடைக்காம இருந்துச்சே. இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கிறாரு, ரட்சிப்பை கொடுத்துருக்கிறாரு, அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறாரு, ஞானசானத்தை கொடுத்துருக்கிறாரு, எல்லாத்துக்கும் மேலே மகத்துவங்களை எழுதி கையில் கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி யோசித்து பாருங்க, 4000 வருஷம் மறைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அவருடைய நாமத்தினால எவைகளை கேட்பீர்களோ பெற்றுக்கொள்வீர்கள். அப்படின்னா உங்களை என்னையும் கர்த்தர் அரிக்கட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கிறார். இப்போ நாம எடுக்க போகிறது எதுவாக இருக்கணும் தெரியுமா? பெஸ்ட்டாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த மறைபொருளை எடுத்து கொடுங்க, ஒளிப்பிடத்தின் பொக்கிஷத்தை கொடுங்க, அந்தகாரத்தில் உள்ளதான மறைபொருளை எனக்கு எடுத்து கொடுங்க. கர்த்தர்கிட்ட கேட்கறது கீழானவைகள் அல்ல, மேலானவைகள் இருக்கணும். ஒரு காலத்தில் உலக ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போனது உண்டு. அன்னைக்கு நாம் அறியாதவர்களாக இருந்தோம், அதுதான் மேன்மைன்னு நினச்சோம். வீடு கிடைச்சா போதும், வாசல். ஏன்னா ஆபிரகாமும் அப்படி தான் இருந்தார். ஒரு காலத்தில் லேண்டு கிடச்சிச்சு, இந்த தேசத்தை நான் எதனால் சுதந்திரத்துக் கொள்வேன்னு கேட்டார். அதுக்கப்புறம் கேட்குறாரு, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. அடுத்து கேட்குறாரு, வீடு கேட்குறாரு, வாசல் கேட்குறாரு, பிள்ளை கேட்குறாரு. ஆனால் ஒரு நாள் ஆபிரகாமுக்கு தோணுது, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை அவன் நாடினான். இப்போ அவன் புறம்பாக இருந்தவன் கானானுக்குள்ள தான் இருக்கிறான், ஆனால் கர்த்தருடைய அரிக்கட்டுக்குள்ள இல்லை, வெளியே இருக்கிறான். ஒரு நாள் வருகிறான், அரிக்கட்டுக்குள்ளே போகிறான். நடுவில் இருக்கிற தி பெஸ்ட்டை நான் எடுக்க போகிறேன், அதுதான் எனக்கு மேன்மை. பேதுரு கேட்குறார் ஆண்டவரை பார்த்து, எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீ இப்போ இருக்கிறது கேட்கறது சிந்திர காரியத்தை கேட்குற. கர்த்தர் சொன்னார், இஸ்ரவேலை நீ நியாயம் தீர்க்கிறவனாக இருப்பாய்.
12 கோத்திரத்தை அது அரிக்கட்டுக்கு நடுவில் இருக்கிறது, அதுதான் பிளஸ்ஸிங். அப்போ இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கும்போது எதை கேட்கணும் தெரியுமா? இந்த சிந்துற காரியங்கள் ஒரு காலத்தில் கேட்டது உண்மைதான். நம்ம ஆண்டவர்கிட்ட பார்த்து ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருப்போம். எதுக்கு அதெல்லாம் ஒரு சைல்டிஷாக இருந்த காலம் ஸ்பிரிச்சுவலி. இப்போ நம்ம கொஞ்சம் அரிக்கட்டுக்கு நடுவில் வந்துட்டோம். இப்போ கேட்கும் போது கேட்கணும், ஆண்டவரே நீங்கள் சிந்துற பெஸ்ட்டு கொடுங்க, நீங்கள் பேசுகிற பெஸ்ட்டு எனக்கு கொடுங்க, அரிக்கட்டுகளுக்கு நடுவில் இருக்கிறது கொடுங்க. இப்போ அவ பொறுக்கிற காரியம் வேறு, ஸ்டாண்டர்ட் மாறிடுச்சு.